Tamil TV யின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. காதுகளிலிருந்து வெளியேறும் அழுக்குகள் மஞ்சள் நிறத்தில் இருக்கிறதா? எச்சரிக்கை தகவல். நம்மளுடைய காதுக்குள்ள பாக்டீரியாவும் அழுக்கும் சேர்ந்துராம அதை உடம்பு இயற்கையாகவே வெளியில தள்ளி அது காது குறும்பியா வெளிவருது. இத செருமன் அப்படின்னு சொல்லுவாங்க. இத காதை சுத்தமாக்குறதோடு காது அரிப்புல இருந்தும் நம்ம பாதுகாக்குது. ஆனா நம்ம காதுல இருந்து வெளியேற்றப்படக்கூடிய இந்த அழுக்குகள் நிறங்கள்ல ஒரு சில அறிகுறிகள் உங்களுக்கு தெரியுமா? ஈரமான மஞ்சள். ஈரமான மஞ்சள் நிறமா இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லார்கிட்டுமே காணப்படுற நிறம்தான். ஆனா பாதிப்பு ஒன்றும் கிடையாது. ஏன்னா இது வறண்டாமலும் அரிப்பு ஏற்படாமலும் இருக்க உதவுது. சாம்பல். காதை சுத்தம் செய்யும் போது சாம்பல் நிறத்துல இருந்துச்சுன்னா எந்தவித பாதிப்பும் இல்லை. ஆனா அது வறண்டு அரிப்பு ஏற்பட்டுச்சுன்னா உடனடியா நம்ம டாக்டரை பார்க்கணும். ஏன்னா அது எக்ஸிமா அப்படின்ற தோல் நோயுடைய அறிகுறியா கூட இருக்கலாம். வெளிர் மஞ்சள். வெளிர் மஞ்சள் நிறம் இருக்கக்கூடிய அழுக்கானது குழந்தைங்க கிட்ட தான் அதிகமா காணப்படும். இது மாதிரியானது குழந்தைங்களுக்கு பெரியவங்களை விட அதிகமா இருக்கும். ஆனா குழந்தைங்க வளர வளர அதனுடைய அளவு குறையும். பிசு பிசுப்பான அடர் மஞ்சள். அடர் மஞ்சள் நிறத்துல பிசு பிசுப்பா இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு உடல் அதிக வியர்ப்பதாக அர்த்தமாகும். இது உடல் துர்நாற்றத்துக்கும் காரணமா அமையலாம். ஆனா எந்த பாதிப்பும் இல்லை. தடித்த அடர் மஞ்சள். ஒரு பரபரப்பான சூழல்ல நாம பயத்தோட இருக்கும்போது அடர் மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய குறும்பி அதிகமா சுருக்கும். இது தற்காலிகமா காது கோளாறு பாதிப்பை ஏற்படுத்துமாம். வறண்ட வெள்ளை. இந்த நிறத்துல இருக்கக்கூடிய காது குறும்பினால ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா உடம்புல துர்நாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு குறைவு.
tamiltv.com.
கருப்பு அல்லது அடர் பழுப்பு. காதுல அதிக நாட்கள் வெளியேறாம தங்கி இருக்கும் போது அது கருப்பு நிறமா மாறி போயிடும். ஆனா இதனால எந்த பாதிப்பும் இல்லை. நீர் போல வழிதல். காதுடைய செவி வழியா நீர் மாதிரி வழிய ஆரம்பிச்சா உடனடியா நீங்க மருத்துவரை பார்க்கணும். ஏன்னா இது செவிப்பறையில ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பை தான் நமக்கு காட்டுது. இரத்தத்துடன் கூடிய காது குறும்பி. ரத்தத்தோட காது குறும்பி வெளியேறுச்சுன்னா அது செவிப்பறையில ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பை குறிக்கும். அதனால உடனடியா மருத்துவரை அணுகி சிகிச்சை எடுத்துக்கிறது ரொம்ப அவசியம். காது குறும்பி பிரச்சனைக்கு என்ன செய்யலாம்? குளிக்கும் போது தண்ணி, சோப்பு, ஷாம்பு இதெல்லாம் செவிப்பறைக்கு அருகே கொண்டு போறதை நம்ம தவிர்க்கணும். எப்பவுமே காதை ஈரப்பதமின்றி வறண்ட நிலையில வச்சிருக்கணும். குளிச்சு முடிச்ச உடனே துண்டோட நுனிப்பகுதியால காதுல படிஞ்சிருக்கக்கூடிய தண்ணீரை துடைச்சி எடுத்துடணும். காதுல இருக்கக்கூடிய அழுக்க நீக்கக்கூடிய இயர்பட்ஸ், அதாவது பஞ்சு குச்சிகளை தேவையில்லாம அடிக்கடி யூஸ் பண்றதை நம்ம தவிர்க்கணும்.
செவிகளை சீழ் வடிகிறது, ரத்தம் வருது, வித்தியாசமான சத்தம் எழுதுது, காது அடைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு உணர்வு உங்களுக்கு இருந்துச்சுன்னா மருத்துவரை போய் பாருங்க. காதுல இருக்க அழுக்கை எப்படி நீக்குவது? காதுகளில் இருக்கக்கூடிய அழுக்கை அப்பப்ப வெளியேறது தான் நல்லது. அதனால அதுக்காக காதுக்குள்ள சுண்டு விரல்களை வச்சுக்கிட்டு வெறும் வாயை மெல்றது மாதிரி செஞ்சா காதுகளில் இருந்து அழுக்கு தானா வெளியேறும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.